ஒரு நிழல், ஒரு பொக்கிஷம். ஆனால் நீயே உன் நிழலைத் தேடி சென்றால் உண்மையான பொக்கிஷம் எங்கே? வாங்க பார்க்கலாம். ஒரு இளைஞன் பாலைவன கிராமத்தில் வசித்தான். ஒரு நாள் ஒரு பயணி அவனிடம் ஒரு வியக்கத்தக்க தகவலை கூறினான். நீ காலையில் பாலைவனத்தின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சென்று மலையை நோக்கி நின்றால் உன் நிழலின் அடியில் ஒரு பொக்கிஷம் இருக்கும் என்று கூறி சென்றான். இளைஞனின் மனதில் ஆவல் வெடித்தது. ஒரு பொக்கிஷம், அது என்னவாக இருக்கும் என சிந்தித்தவன் மறுநாளே அந்த இடத்திற்கு செல்ல முடிவெடுத்தான். அடுத்த நாள் அதிகாலையில் கால்கள் எரியக் கொண்டிருந்தாலும் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அவன் பாலைவனத்திற்குள் சென்றான். தூரத்தில் உயர்ந்து நிற்கும் மலையை பார்த்தான். அவன் அங்கே நின்றபோது அவன் நிழல் நீளமாக மெல்லியதாக மணலில் விழுந்தது. அவன் உடனே ஆச்சரியத்தில் தோண்டத் தொடங்கினான். இந்த இடத்தில்தான் சில நிமிடங்களில் பொக்கிஷம் கிடைக்கும் என்று கை நிறைய மணலை தூக்கினான். வெயில் தலைக்கேறிக் கொண்டிருந்தது. சூரியன் மெதுவாக மேலே நகர்ந்தது. அவன் தோண்டிக் கொண்டே இருந்தான். ஆனால் அவன் கவனிக்கவில்லை. அவன் நிழல் மெதுவாக சுருங்கிக் கொண்டிருந்தது. அவன் குழப்பத்துடன் பார்த்தான். அவன் நிழல் தோண்டிய குழிக்கு அருகே நகர்ந்து கொண்டிருந்தது. அவன் பொக்கிஷம் எதையும் காணவில்லை. சூரியன் நேராக மேலெழுந்தது. அவன் நிழல் அவன் காலடிக்குள் மறைந்தது. இப்போது எங்கே தோண்டுவது என்று தெரியவில்லை. அவன் வேகமாக நிழல் இருந்த இடத்தில் மணலை தோண்டினான். ஆனால் கிடைத்தது வெறும் மணல் மட்டுமே. அவன் மனம் உடைந்து, என்னை ஏமாற்றிவிட்டார்கள் என்று கத்தினான். அவன் வெறுமையாக பாலைவனத்தை பார்த்து கண்ணீருடன் அமர்ந்து விட்டான். வெயில் அவனது தோலை எரித்துக் கொண்டே இருந்தது. அப்போது அந்த வழியாக ஒரு வயதான மனிதர் நடந்து வந்தார். அவன் மணலை தோண்டியதை பார்த்தவுடன் சிரித்தார். இளைஞன் கோபத்துடன் எழுந்து அவரைப் பார்த்து, நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டான். பெரியவர் அருகே வந்தார். நீ நீண்ட நேரமாக ஏதோ தேடிக் கொண்டிருக்கிறாய், ஆனால் உண்மையில் தேவை என்னவென்று உனக்கே தெரியவில்லை என்று சொன்னார். இளைஞன் ஆச்சரியமாக அவரைப் பார்த்தான். என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று கேட்டான். பெரியவர் சிறிய சிரிப்புடன் கூறினார். உன் நிழல் உனக்குக் காட்டியது பொக்கிஷம் அல்ல. அது உன் பயணத்தை காட்டியது. ஆனால் உண்மையான பொக்கிஷம் உனக்குள்ளேதான் இருக்கிறது. உன் முயற்சி, உன் ஆத்ம பலம், உன் விடாமுயற்சியே உன் பொக்கிஷம் என்று கூறினார். இளைஞன் பெரியவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை உணர்ந்தான். அவன் இதுவரை பொக்கிஷம் ஒன்றை தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் உண்மையில் அவன் தேடியது தன்னம்பிக்கையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.